தமிழ்நாட்டின் நிலைமை என்பது மிகவும் மோசமாக போய்கொண்டிருக்கின்றது. இந்த ஊரிலே கொள்ளையடித்தவன், லஞ்சம் வாங்கின்றவன் தான் பதவியிலே இருக்க முடியும் என்ற நிலை கடந்த சில ஆண்டுகளாக இருக்கின்றது. இதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த சசிகலா உடைய இந்த கும்பலை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய சூழ்நிலை நமக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு விட்டது. ஒருவருக்கு தொப்பி, இன்னொருவருக்கு 2 மின்சார கம்பம். தொப்பி என்பது அவர்கள் ஆசையோடு வாங்கிக் கொள்வார்கள். காரணம், முடிந்தால் மக்களுக்கு நாம் தொப்பி போட்டு அழகு பார்க்கலாம். இன்றைக்கு தேர்தல் கமிஷன் என்பது அதிமுகவினுடைய சின்னங்களை முடக்கி இருக்கின்றது. இந்த ஆர்கே நகர் தேர்தல் வந்துவிட்ட பிறகு முடிவு தெரியும் போது தமிழ் மக்கள் அதிமுகவையே முடக்கி விட்டார்கள் என்ற செய்தி உங்களுக்கு வரும். ஒரு காலத்திலே இந்தியாவிலே முதன்மையான மாநிலம் எது என்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜர் ஆளுகின்ற தமிழகம் என்று எல்லோரும் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு லஞ்ச லாவண்யத்தில் பெருத்து உழுத்து மிகப்பெரிய அளவிலே புரளுகின்ற மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழகம் என்று சொல்லக்கூடிய கேவலமான நிலைக்கு நாம் வந்திருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற, மேலே ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடியும் சரி, அல்லது கீழே ஆண்டு கொண்டிருக்கின்ற சக்கரமூட்டை பழனிசாமியாக இருந்தாலும் சரி, கடைத்தெடுத்த அயோக்கியர்களாக இருக்கின்றார். இளங்கோவனை நாங்கள் எச்சரிக்கிறோம். இனி என்ன எச்சரிப்பது? எத்தனை எச்சரிக்கைகளை நான் நூற்றாண்டு காலமாக நானும் பார்த்திருக்கின்றேன், என்னுடைய பாட்டனும் பார்த்திருக்கின்றார். ஆக இதற்கெல்லாம் பயப்படக்கூடியவன் நான் கிடையாது. இதற்கெல்லாம் இப்படிலாம் சொன்னீங்கன்னா நான் இன்னும் நிறைய விஷயத்தை சொல்ல போறேன். நாகரிகம் கருதி சில விஷயங்களை சொல்லாமல் இருக்கின்றேன். ஏய் இளங்கோ ஜாக்கிரதை என்றால், டேய் அயோக்கிய பையனே உன்னை பற்றி தெரியாதா என்று நான் ஆரம்பித்தார். ஏன் மறைந்த அவர்களுடைய தலைவி ஜெயலலிதாவை பற்றியே எத்தனையோ சொல்லி இருக்கின்றேன். கோமளவள்ளி என்று சொல்ல போது ஆய்வு என்றார்கள். இறந்த பிறகு உண்மையான பெயர் என்னவென்றால் கோமளவள்ளி என்று பத்திரிகையில் வந்ததை பார்த்தீர்களா இல்லையா? ஆகவே என்னை பொறுத்தவரையில் உங்களுடைய தேவை என்னென்னமோ சொல்வீர்களே, தங்க தாமரை, மாரியம்மா, என்னென்னமோ பேர் சொல்லி அந்த அம்மாவை கிட்டே நான் பயப்படல. நீங்கெல்லாம் என்ன கொசு. ஆக விரட்டி விடலாம், அடக்கி விடலாம் நினைச்சீங்கன்னா அது காங்கிரஸ்காரருக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் பிரிட்டிஷ்காரனையும் எதிர்த்து சட்டம் போட்டோம். ஆக இந்த ஊழல்வாதிகளை கண்டு நாங்கள் பயந்து விடுவோம் என்றெல்லாம் நினைத்தால் கண்டிப்பாக அது நடக்காது. காரணம், கரை விடாத கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் தமிழ்நாடு. இன்றைக்கு மோடி உலகத்திலேயே மிகப்பெரிய ஏமாற்று பேர் வழி யார் என்று சொன்னால் அது மோடி தான்.
ஆனால் இந்த மோடி என்ன செய்கின்றார் என்றால், யூபியிலே என்ன நடக்கிறது என்று சொன்னால், ஏழை எளிய மக்கள் சாப்பிடுகின்ற இறைச்சி, மாட்டிறைச்சியை விற்கக்கூடாது, கடைகளை மூட வேண்டும் என்று சொல்கின்றார்களே, இவர்கள் எல்லா மக்களையும் சாமியாராக்க பார்க்கின்றார். நாம் என்ன தினம்தோறும் பாதாம் பருப்பும் அல்வாவும் சாப்பிட்டுக் கொண்டா இருக்க முடியும்? நாம் ஏழைகள். ஒரு நாளைக்கு 400-500 ரூபாய் சம்பாதிப்பதே பெரிய விஷயம். 400-500 ரூபாய் சம்பாதிக்கின்றோம் என்றால் உடல் வேலை நாம் செய்கின்றோம். அந்த வேலை செய்யும் போது ஊட்டச்சத்து வேண்டும் என்று சொன்னால் இறைச்சியை சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். இறைச்சியின் அருமை உனக்கு என்ன தெரியும் சாமியார்? நீ புல் புல்லை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார், உனக்கு ஏதாவது தெரியுமா? ஏழை மக்கள் சாப்பிடுகின்ற இதை நாங்கள் தடுப்போம் என்று சொல்கின்றார்களே, இதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இன்றைக்கு கோவாவிலும் உத்தரகாண்டிலும் இன்றைக்கு யூபியிலும் இன்றைக்கு முதலமைச்சராக வந்திருக்கின்றவர்கள் யார் என்றால் கடைந்தெடுத்த மத வெறியர்கள். அங்கே இருக்கின்ற கிறிஸ்தவர்கள், அங்கே இருக்கின்ற இஸ்லாமிய பெருமக்கள் அத்தனை பேருக்கும் துரோகம் செய்யக்கூடியவர்களாக பார்த்து இன்றைக்கு முதலமைச்சராக போட்டிருக்கின்றார்கள். என்ன ஆகும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக அருமை நண்பர்களே, என்ன நம்மளுக்கு எதிர்காலம் ஒன்று பிரகாசமாக தெரியவில்லையே என்று நீங்கள் யோசனை செய்கிறது எனக்கு புரியும். சில நல்ல விஷயங்கள் திடீரென்று தான் வரும். கடந்த 2-3 மாதங்களாக எவ்வளவு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கின்றது. இறந்தவர்களுக்கு என்னுடைய அனுதாபங்கள் உண்டு, அது வேறு விஷயம். மற்றபடி ஆகவே திடீர் திடீர் என்று நல்ல விஷயங்கள் நடக்கும்.